ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இருபது பவுன் தங்க நகையை நூறு பவுனாக மாற்றியது எப்படின்னு பார்க்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து ஆகும். ஸோ ரொம்ப நாள்லாம் வந்து பிளானிங் வந்து நம்மளுக்கு இருக்கணும், சரிங்களா? நம்ம வந்து இயர்லி வந்து பிளானிங் வந்து நம்ம பண்ணணும். ஒரு ஒரு வருஷத்துக்கும் வந்து நம்ம பிளான் பண்ணணும் அப்படின்றத வந்து நான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து மந்த்லி வந்து ஒரு மந்த் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது என்ன பிளான் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் வந்து நம்ம பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம டிசம்பரில் இருக்கோம். நம்மளுக்கு வந்து இப்போ டிசம்பர் நைன்த்தில் இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அடுத்த மந்த் வந்து ஜனவரி, ஜனவரிக்குலேருந்து நம்ம என்ன பிளான் பண்ணலாம். ஸோ புது வருஷம், பொங்கல், இந்த மாதிரி நம்மளுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு வருஷம் ஃபுல்லாக என்ன பிளான் பண்ண போகிறோம் அப்படின்ற பிளானிங்கும் இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து அந்த வருஷத்துலேயே வந்து இப்போ ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு மூணு மாதம், ஆறு மாதம் அப்படின்னு நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மாதம் மாதம் அப்படின்ற மாதிரியும் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விதவிதமான ஸ்ப்ளிட் பண்ணி நம்ம சேமிக்கலாம், சரிங்களா? ஏன்னா சேமிப்பு வந்து நம்ம இருக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. நம்ம வந்து ஒரு மாதத்துக்கான சேமிப்புனா அப்போ வந்து நம்ம டெய்லி வந்து எடுத்து வைக்கணும். அப்போ தான் ஒரு ஒரு மாதம் சேமிப்பு நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து ஒரு வருஷத்துக்கான சேமிப்புனா அது வந்து நீங்கள் வந்து சம்பளம் போடுறப்பவே நம்மளுக்கு அது வந்து எடுத்து வச்சிடணும். ஸோ இல்லைனா வந்து வேறு எதனா நம்மளுக்கு கமிட் ஆகிட்டோம்னா ஸோ அந்த செலவுகள் இருக்கப்ப இந்த சேமிப்பு வந்து பண்ண முடியாது. சேமிப்புன்னு வந்து நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து எப்படிலாம் வந்து சேமிச்சிட்டு இருந்தேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து ஒரு ஹிண்ட் மாதிரி வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு எந்த மாதிரி நம்ம சேமிப்பு பண்ண போகிறோம் அப்படின்றதையும் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போது சேமிப்புன்றது வந்து பணம், நம்ம வந்து முதல்ல வந்து எப்போவுமே வந்து சேமிப்பு நம்ம பணமாக தான் வந்து சேமிச்சிட்ருப்போம். ஸோ அதுக்கப்புறமா தான் தங்கமாக சேமிப்போம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்த வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து சேமிக்கும் போது நம்ம சேமிப்புகள் வந்து அதிகமாக ஆகும், சரிங்களா? ஒரு சில பேர் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து சேமிப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து எல்ஐசி அந்த மாதிரி பல விதமான சேமிப்புகள் இருக்குது. ஏலச்சீட்டு அந்த மாதிரி நகைச்சீட்டுகள் இருக்குது, உண்டியல் சேமிப்பு இருக்குது. சேமிப்புலேயே வந்து நிறைய விதமான சேமிப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த மாதிரி சேமிப்பு வந்து பிடிக்கும் அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். இதில் வந்து நான் முக்கியமான சேமிப்பு பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம கைக்குள்ளே இருக்கிற சேமிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு சேமிப்பு வந்து நம்ம கைக்குள்ளேயே வந்து இருக்கிற சேமிப்பு. இந்த சேமிப்பை வந்து நம்ம எப்போ வேணால் எப்படி வேணால் மாற்றிக்கலாம், சரிங்களா? ஸோ இதை வந்து தொடர்ந்து வந்து நம்ம சேமிக்கணும். ஸோ அப்போ தான் வந்து அதிகமாக அதிகப்படுத்த முடியும். ஸோ நான் கொஞ்ச நாள் வந்து சேமிக்கிறேன், அப்புறமா வந்து சேமிப்பை விட்டுட்டேன் அப்படின்னா வந்து நம்மளால் வந்து அதிகமாக சேமிக்க முடியாது, சரிங்களா? நம்ம சேமித்து வச்சதும் வந்து செலவாகிடும். அந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ஸோ தொடர்ந்து வந்து சேமிப்பு பண்ணுங்க. ஸோ அதை வந்து எப்படி நம்ம பண்ண போகிறோம், மாதம் சேமிப்பா இல்லை வருடம் சேமிப்பா இல்லை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி சேமிக்க போகிறோமா அப்படின்றத நம்ம பண்ணிக்கணும். பிளானிங் வந்து இருக்கணும், சரிங்களா? நம்ம எப்படி சேமிக்க போகிறோம் அப்படின்றத பிளான் பண்ணி சேமிங்க. இதெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி அது வந்து ஏலச்சீட்டாக இருக்கலாம், நகைச்சீட்டாக இருக்கலாம். நீங்கள் வந்து பேங்க்கில் வந்து டெப்ப டெபாசிட் பண்ணி ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி ஆர்டியாவும் வந்து போடலாம், சரிங்களா? இல்லை தங்க காயின் வந்து வாங்கி வைக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எப்படி பிடிச்சமானதாக வந்து நீங்கள் சேமித்து வைக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நான் வந்து இந்த இருபது பவுன் நகையை எப்படி சேமித்தேன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்து நகைச்சீட்டு வந்து கிடையாது, எனக்கு ஆர்டியும் வந்து போட தெரியாது, தங்க காயினும் வந்து வாங்கினது கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஏலச்சீட்டு தான் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ பத்தாயிரரூபானா முழுசாக பத்தாயிரரூபா வந்து கட்டுற மாதிரி இருக்காது, ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் அந்த மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும். அதுலேயே வந்து தள்ளு போச்சுன்னா மூணாயிரரூபா நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். ஸோ அந்த மூணாயிரம் ரூபாவை வந்து அதை வந்து நான் சிறு சேமிப்பு பண்ணுவேன். ஸோ இப்படி தான் வந்து சேமிப்பு பண்ணி தான் அதுக்கப்புறமா தான் வந்து நகைச்சீட்டுலாம் வந்து வந்தது. தங்க காயின் வாங்கணுன்றது வந்து தங்க காயின் வாங்கணுன்றது எப்போ வந்ததுன்னா, நான் தங்கத்தை சேல் பண்ணும்போது தான் வந்துச்சு. தங்க காயின் வாங்க வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து நம்ம வந்து நகையாக வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து தங்க காயின் அது வந்து நீங்களே அவங்க அவங்களுக்கு வந்து டிஃபர் ஆகும். ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது பவுன் போதும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து நூறு பவுன் போதும், இது நம்ம போட்டுக்கிறதுக்கு நகை இருந்தால் போதும்ன்ற மாதிரி இருப்பீங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இருபத்தஞ்சு பவுன் இருந்தால் போதும். அவங்கவுங்க மைண்ட் செட்டை பொறுத்து தான் வந்து இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு ஆவரேஜாக வந்து சொல்கிறேன், ஒரு ஐம்பது பவுன் போதும் போட்டுக்கிறதுக்கு இப்போ பெண் குழந்தைகள் வச்சுருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஐம்பது பவுனுக்கு அப்புறமா நீங்கள் காயின் வந்து சேர்த்து வைக்கலாம். அவங்கவுங்க சூழ்நிலை பொறுத்து தான் வந்து இருக்குது. அவங்கவுங்க சம்பாத்தியமும் சூழ்நிலை பொறுத்து தான். அப்புறம் வந்து அடிஷ்னல் இன்கம் வரத்துக்கு வந்து நீங்கள் வாய்ப்புகள் வந்து நிறைய வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ வீட்லேயே வந்துக்கிட்டு நாங்கள் நம்மளுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம சேனலில் வந்து நானே வந்து நிறைய மோட்டிவேஷன் வந்து சொல்லியிருக்கேன். நான் எப்படிலாம் வந்து பணம் வந்து வீட்டில் இருக்க இருந்துக்கிட்டே கொஞ்சம் அமௌண்ட் வந்து சம்பாதிக்கிறது எப்படி அப்படின்றத வந்து நான் சொல்லியிருக்கேன். பார்ஷியலாக இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை வந்து செகண்ட் ஹேண்ட் கோல்டு வந்து அதையும் சேமிப்பு பண்ணலாம். அதை வந்து நீங்கள் எப்படி சேமிப்பு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேங்க்லேயே வந்து நீங்கள் ஏலத்துக்கு வரும்போது எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நான் அந்த ஜுவல் பிடிச்சிருந்தா நம்ம வாங்கிக்கலாம். அது மாதிரி நம்மளுக்கு டிசைன்ஸ் வந்து தேவை கிடையாது. அதில் வந்து நம்மளுக்கு எப்படி தராங்கன்றது தெரியல. நான் வந்து இது வரைக்கும் வாங்கினது கிடையாது. நாங்கள் வந்து ரிலேட்டிவ்ஸ்குள்ளேயே வந்து நான் அம்மா அம்மா கிட்டேருந்து நான் வாங்கிப்பேன். ஸோ என்கிட்ட இருந்து அம்மா வாங்கிப்பாங்க, சித்திங்க அந்த மாதிரி அவங்க கிட்ட இருந்தே வந்து லோக்கலில் வந்து இருக்கிறவங்க கிட்ட ஒரு ரீசனபிளான ரேட் போட்டு வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறமா அந்த செகண்ட் ஹேண்ட் நகையை தான் வந்து நான் வாங்கியிருக்கேன். மற்றவங்களோட செகண்ட் ஹேண்ட் நகையை வந்து நான் வாங்கினது இல்லை, சரிங்களா? யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் போட்டுருவேன். போட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் வந்து வாங்கி வந்து வச்சேன். ஸோ அது எனக்கும் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை அந்த பேங்க்லேயோ இல்லை அடகு கடையிலையோ வந்து இப்போ கொடுக்கறது இல்லை அப்படின்னு வந்து அடகு கடையில் கொடுக்கறது இல்லைன்னு சொல்கிறாங்க. பேங்க்கில் எப்படின்றது நான் எனக்கு தெரியல. நான் பழைய நகை இருந்தால் நான் வந்து கேட்டுட்டு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு அதை பற்றி நான் டீட்டெயிலாக வந்து வீடியோஸ் வந்து போடுறேன், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே வந்து சேமிப்புன்றது ஒரே இடமா வந்து சேமிப்பு சேமிப்பு வந்து பண்ண பண்ணக்கூடாது. நம்ம வந்து எப்போவுமே வந்து பிரித்து வந்து சேமிச்சுக்கணும். பிரித்து வந்து சேமிக்கிறது தான் எப்போவுமே வந்து நல்லது. ஸோ ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து நீங்கள் இந்த மாதம் வந்து சேமிக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து ஐயாயிரம் ரூபாய் நகை சீட்டும், ஐயா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ஏழை சீட்டும், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தங்கக்காய் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இல்லைன்னா வந்து இந்த ஐயாயிரத்தையே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து நீங்கள் சேமிச்சுட்டு ஸோ இப்போ நல்லா வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நல்லா வந்து கொடுக்குறாங்க. போஸ்ட் ஆஃபீஸில் எல்லாருமே வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேவிங்ஸை வந்து இப்போ நாலு இடத்துல வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம் சேவிங்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் இதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி ஏழை சீட்டில் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்மளுக்கு அது நல்ல லாபமாகவே கிடைக்கும். ஸோ அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். நகை சீட்டை வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா நகையாக வந்து எடுக்க போகிறோம். இது ரெண்டுமே வந்து பணம் வந்து பணமாக வந்து நம்மளுக்கு கிடைக்க போகுது. இது ரெண்டுமே வந்து நம்மளுக்கு நகையாக வந்து கிடைக்க போகுது. இதுக்கு வந்து நம்மளுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் எடுக்கலாம். ஸோ இதுக்கு மட்டும்தான் வந்து நீங்கள் ஜிஎஸ்டி வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் தங்க காயினுக்கு. ஸோ இந்த மாதிரி உங்கள் ஸ்பிளிட்டிங்ஸை வந்து கொஞ்சம் ஐடியா பண்ணி யோசிச்சு வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதே வந்து இதே ஃபார்மேட் தான் நாலாயிரம் ரூபாய்க்கும். ஸோ நாலாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா நாலு இதில் நீங்கள் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வந்து போடலாம். ஸோ இது ஒரு தௌசண்ட் கே, இது ஒரு தௌசண்ட் கே, இது ஒரு தௌசண்ட் கே, இது ஒரு தௌசண்ட் கே. ஸோ இந்த மாதிரி எந்த சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி போடுறப்ப உங்களுக்கு நல்லாவே வந்து ப்ராஃபிட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ லாஸ் ஆனாலுமே வந்து நம்மளுக்கு பெரிய இதில் வந்து லாஸ் ஆகாமல் இருக்கும். போனாலும் பெரிய இதுவாக வந்து போகும் போகாது. ஸோ இதெல்லாம் வந்து ஷார்ட் டேர்மாக பிளான் பண்ணிக்கோங்க. ஷார்ட் டேர்ம்னா இது வந்து eleven months eleven months scheme மாதிரி பார்த்துக்கோங்க. இதுவும் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் லாங் டேர்மாக இருக்கான்னு, லாங் டேர்ம் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் வந்து அதிகமாக கிடைக்கும். இதுவும் வந்து ஷார்ட் டேர்மாக போட்டு போட்டுக்கோங்க.
ஷார்ட் டேர்ம் ஒன்று போடுங்க, அதுக்கப்புறமா வந்து லாங் டேர்ம் ஒன்று போடுங்க, சரிங்களா? லாங் டேர்முக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து அதிகமாக வந்து கட்டுங்க. ஷார்ட் டேர்முக்கு வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து கம்மியாக வந்து கட்டும்போது நம்மளுக்கு நல்லாவே வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிரித்து சேமிக்கும் போது நம்ம சேமிப்புகள் வந்து அதிகமாகும். நான் வந்து இந்த இந்த நாலு விதத்தில் தான் வந்து நான் இருபது பவுனை வந்து நூறு பவுனாக மா மாற்றி வச்சுருக்கேன். ஸோ இந்த சேமிப்புலாம். ஸோ இதுக்கப்புறமா வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட டார்கெட் வந்து ரீச் பண்ணிட்டேன். ஸோ அடுத்த டார்கெட்டை வந்து நம்ம ரீச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஜீரோ சேலஞ்ச் வந்து நான் எடுக்க போகிறேன். ஸோ உங்ககிட்ட வந்து நீங்கள் யாருன்னா வந்து ஜீரோ சேலஞ்சுக்கு வந்து ரெடியானீங்கன்னா என்கிட்ட வந்து கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம எல்லாமே ஜீரோ சேலஞ்சுக்கு வந்து பண்ண போகிறோம். ஜீரோ சேலஞ்ச் தான், நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லை, சரிங்களா? இப்போ வந்து ஜீரோ அப்படின்னாலே நத்திங், ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம், சரியா? புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், நியூ நியூவாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த நியூ இயரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம வந்து நியூவாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ண பிளானிங் இருக்குது. ஸோ அது வந்து நான் வந்து மந்த்லி வந்து பிளான் பண்ண போகிறேன். ஸோ மந்த்லி பிளானிங், அப்புறம் three months once planning, three months once, அப்புறம் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸு, அப்புறம் லெவன் மந்த்ஸு. ஸோ என்னோடய ஐடியாஸ் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இதுக்கெலாம் வந்து நம்ம எப்படின்னா மந்த்லி மந்த்லி வந்து நம்ம வந்து ஒரு அமௌண்ட் வந்து எடுத்து வைக்க போகிறோம், சரிங்களா? மந்த்லி ஒரு அமௌண்ட் வந்து நம்ம எடுத்து வைக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறமா த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு அமௌண்ட்டு, அதுக்கப்புறமா சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு அமௌண்ட்டு, அப்புறம் லெவன் மந்த்ஸ்க்கு ஒரு அமௌண்ட்டு. ஸோ இதெல்லாம் என்னென்ன அமௌண்ட்டுன்னு நான் வந்து பிளான் பண்ணிவிட்டு நான் வந்து சொல்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. So bye, take care.